தெய்வத்தின் தெய்வம் உங்கள் குல தெய்வம் தானே. தெய்வத்தின் தெய்வம் உங்கள் குல தெய்வம் தானே. தெரிந்ததை வணங்கி வந்தால் யாவும் நலம் தானே. தெரிந்ததை வணங்கி வந்தால் யாவும் நலம் தானே.
அனைவருக்கும் வணக்கம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தில் தொடங்குகின்றன. அதுபோல உலகம் கடவுளில் தொடங்குகிறது என்று தெய்வப்புலவர் திருவள்ளுவர் உரைக்கிறார். மேலும் வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல என்று சொல்கிறார். விருப்பு வெறுப்பில்லாத கடவுளின் திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர்களுக்கு எப்போதும் எவ்விடத்திலும் துன்பம் இல்லை என்றும் சொல்கிறார். இந்த தெய்வ வழிபாட்டை தொடர்ந்து குலதெய்வம் என்றால் என்ன என்பதை பார்க்கலாம். குலதெய்வத்தின் முக்கியத்துவம் என்ன, விஞ்ஞானத்தோடு எப்படி ஒத்துப்போகின்றது, அனைவரும் தெரிந்து கொள்வோமா?
தெய்வத்தின் தெய்வம் உங்கள் குல தெய்வம் தானே. தெரிந்ததை வணங்கி வந்தால் யாவும் நலம் தானே.
நமது குலதெய்வம் குலத்தினை காக்கும் தெய்வம் குலதெய்வம் ஆகும். தெய்வங்களில் மிகவும் வலிமையான தெய்வம் குலதெய்வம் ஆகும். குலதெய்வமே நமக்கு எளிதில் அருளினை தரும். மேலும் மற்ற தெய்வ வழிபாடுகளின் பலன்களையும் பெற்றுத்தரும். குலதெய்வம் பெரும்பாலும் சிறு தெய்வமாகவே காணப்படும். சிறு தெய்வம் என்று அலட்சியப்படுத்தக்கூடாது. அதன் சக்தியை அளவிடவும் முடியாது. யமன் கூட ஒருவரின் குலதெய்வத்தின் அனுமதி பெற்றுதான் உயிரை எடுக்க முடியும். குலதெய்வம் என்பது நமது முன்னோர்களில் தெய்வமாக மாறிவிட்ட புண்ணிய ஆத்மாக்கள் ஆகும். அந்த புனித ஆத்மாக்கள் தங்களின் குலத்தினை சார்ந்தவர்களை கண்ணும் கருத்துமாக பேணி காக்கும் வல்லமை படைத்தவை. எனவேதான் அந்த தெய்வங்கள் குல தெய்வங்கள் என்று சிறப்புடன் அழைக்கப்படுகின்றன.
அனுதினம் வணங்கிடுங்கள், இயன்றதை படைத்திடுங்கள். அனுதினம் வணங்கிடுங்கள், இயன்றதை படைத்திடுங்கள். அதுவும் இல்லை என்றாலோ விளக்கேனும் ஏற்றிடுங்கள். அதுவும் இல்லை என்றாலோ விளக்கேனும் ஏற்றிடுங்கள். உங்கள் வீட்டு சாளரமே தெய்வத்தின் இருப்பிடமாம். உங்கள் வீட்டு சாளரமே தெய்வத்தின் இருப்பிடமாம். உணர்ந்ததை வணங்கிடுங்கள், வாழ்க்கை நிலை உயர்ந்திடுமாம். உணர்ந்ததை வணங்கிடுங்கள், வாழ்க்கை நிலை உயர்ந்திடுமாம்.
குலதெய்வங்கள் கர்ம வினைகளை நீக்க வல்லவை. இன்று நம் வாழ்க்கை போக்கு அதிகபட்சம் இரு பாட்டன் பாட்டி பேருக்கு மேல் தெரியாமல் இருக்கிறது. நம் முன்னோர்கள், அதாவது தந்தை வழி பாட்டன் பாட்டிமார்கள் வணங்கி வந்த தெய்வம்தான் நம் குலதெய்வம் ஆகும். இந்த தந்தை வழி பாட்டன்மார் வரிசையில் மிகப்பெரிய ஒழுங்கு ஒன்று இருப்பதை கூர்ந்து கவனித்தால் உணரலாம். அது ஒரு ரிஷியின் வழி வழி பாதை. இது ஒரு முக்கியமான ஒழுங்கு சார்ந்த விஷயமாகும். இதன்படி பார்த்தால் குலதெய்வ சந்நிதியில் சென்று நாம் நிற்கும்போது நம் பரம்பரை வரிசையில் போய் நிற்கிறோம். இந்த வழி வழி போக்கில் ஒருவர் மூட்டை மூட்டையாக புண்ணியத்தை கட்டியிருக்கலாம், இன்னொருவர் பாவமே கூட பண்ணியிருக்கலாம். நாம் அங்கே போய் நின்று அங்கு பிரத்யேகமாக வெளிப்படும் அந்த சக்தியை தொழும்போது நம் முன்னோர்கள் பித்ருக்களாக இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார்கள். இது எத்தனை தூர பார்வையோடு வடிவமைக்கப்பட்ட ஒரு விஷயம்.
அருகினில் இருக்கின்றது அழைப்புக்கு காத்துள்ளது. அருகினில் இருக்கின்றது அழைப்புக்கு காத்துள்ளது. தந்தை தாயை போலிருந்து நம்மை அழகு பார்க்கிறது. தந்தை தாயை போலிருந்து நம்மை அழகு பார்க்கிறது. அன்புடனே வணங்கிடுங்கள், அனுதினம் வணங்கிடுங்கள். அன்புடனே வணங்கிடுங்கள், அனுதினம் வணங்கிடுங்கள். குலதெய்வம் குலம் காக்கும் அனைவருக்கும் சொல்லுங்கள். குலதெய்வம் குலம் காக்கும் அனைவருக்கும் சொல்லுங்கள். தெய்வத்தின் தெய்வம் உங்கள் குலதெய்வம். தெய்வத்தின் தெய்வம் உங்கள் குலதெய்வம் தானே. தெரிந்ததை வணங்கி வந்தால் யாவும் நலம் தானே. தெரிந்ததை வணங்கி வந்தால் யாவும் நலம் தானே.
பொதுவாக பெண்கள் மட்டும் இரண்டு குலதெய்வங்களை வணங்குபவர்களாக இறைவன் படைத்திருக்கிறான். பிறந்த வீட்டில் ஒரு குலதெய்வம், புகுந்த வீட்டில் ஒரு குலதெய்வம். திருமணத்திற்கு முன் பிறந்த வீட்டின் குலதெய்வத்தை வணங்கும் பெண் திருமணம் முடிந்தவுடன் கணவனின் வீட்டில் உள்ள குலதெய்வத்தை வணங்க ஆரம்பிக்கிறாள்.
பெண்கள் திருமணமாகிவிட்டால் பிறந்த வீட்டின் குலதெய்வத்தை வணங்குவது கிடையாது. அப்படி இல்லாமல் பிறந்த வீட்டின் குலதெய்வத்தை வழிபடுவது அவர்களை புகுந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ வழிவகுக்கும். இதுவரை யாரும் பிறந்த வீட்டின் குலதெய்வத்திற்கு வழிபாடு செய்யாமல் இருந்தால் பிறந்த வீட்டின் குலதெய்வத்திற்கு திருவிழா காலங்களில் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். ஒருவரது குலம் ஆள் போல் தழைத்து அருகுபோல் வேரூன்ற வேண்டுமானால் குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியம். தோஷம் இருந்தால் மற்ற தெய்வங்களின் அருள் கிடைக்காது. குலதெய்வத்தின் அனுமதி அல்லது அனுகிரகம் இல்லை என்றால் ஒருவர் என்னதான் சக்தி வாய்ந்த ஹோமம் யாகம் செய்தாலும் ஆலயங்களுக்கு சென்றாலும் எதிர்பார்த்த பலன் தருமா என்றது சந்தேகம்தான். எனவே உங்கள் குலதெய்வத்தின் கோவிலுக்கு அடிக்கடி, அதாவது குறைந்தது வருடம் ஒரு முறையாவது செல்லுங்கள். அவரவர் வசதிக்கேற்ப குலதெய்வத்தின் போட்டோவை வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யுங்கள். குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். அபிஷேக ஆராதனை செய்யுங்கள். அக்கோவிலுக்கு உதவுங்கள். ஒவ்வொருவரின் கண்கண்ட முதல் குலதெய்வம் பெற்ற தாயும் தந்தையும் தான். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. அனுதினமும் குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்வோம். வாழ்வில் முன்னேற்றம் அடைவோம்.
தெய்வத்தின் தெய்வம் உங்கள் குல தெய்வம் தானே. தெரிந்ததை வணங்கி வந்தால் யாவும் நலம் தானே.